கோதுமையால் செய்த ஒரு குடிபானம் அங்கே எங்களுக்கு கிடைக்குது. அதை கிடைச்சா அந்த கூழையும் தாங்கலாம், வேலை செஞ்ச வருத்தத்தையும் தாங்கலாம், குடிக்கலாமான்னு கேட்டாங்க. ஹலால் தானே, கோதுமையால் செஞ்சது தானே. ரசூல்லா ஒரு கேள்வி அங்கே கேட்டாங்க, ஹல் யுஸ்கிர், அதை குடித்தா போதை வருதா வாப்பான்னு கேட்டாங்க. ஓ பண்ணாங்க, ஹராம் விட்டுருங்க, அவ்வளோதான் கதை முடியும். இந்த கலாச்சார சீர்கேடுகள் நம்மகிட்ட இருக்கக்கூடாது. ஃபங்க்ஷன் என்ற பேரில், பார்ட்டி என்ற பேரில் கலாச்சாரம், ஆண் பெண் கலப்பு, பெண்கள் உடுத்துக்கிட்டு போகிற உடுப்பு, என்னத்தை ரசூல்லா தடுத்தாங்களோ அதுதான் ஃபேஷனாக தெரியுது. உச்சியில் கொண்டை கட்டுறது, அந்த ஒட்டகத்தின் திமில்களை போல பெண்கள் முடியை கட்டி வருவாங்க, உடுத்து முடுக்காமல் வருவாங்கன்ற ரசூல்லா சொல் அது என்னன்னு தெரியாது அந்த பொண்ணுகளுக்கு. அந்த கொண்டையை கொஞ்சம் ஒசத்தி கட்டினா தானே அவளுகளுக்கு அன்றைக்கு சோறு வராங்க. இதை நபி தடுத்தவளா? ஒட்டக திமில போல ஆடிக்கிட்டு போகிற அளவுக்கு ஒச்சியில் கொண்டை கட்டாதீங்கன்ற ரசூல்லா தடுத்த அது என்னன்னு தெரியாது. தடுத்தத்தை தான் நான் செய்வேன். அப்போ என்ன இது? உடுப்புகள் தச்சு போட்டு போட்டதா, போட்டு போட்டு தைச்சதா, எப்படியும் பழங்குது இல்லை. நான் எப்படி இதுக்குள்ளே பூந்தேன்னு கேட்குற அளவுக்கு கொஞ்சம் உடுப்பு, இந்த உடுப்புக்குள்ளே எப்படிம்மா பூந்த, இந்த அபாய்க்குள்ளே நீ எப்படி பூந்த? அபாய் போட்டுக்கு போகிறாள், சாரி உடுத்தவளுக்கிட்ட மறைஞ்சது மிஞ்ச தெரியுது. அபாயை போட்டு இவ புடவை கடைக்கு போனால் சைஸ் நீங்கள் செல்ல தேவையில்லை, ஆளை பார்த்துட்டு அவன் எடுத்து தருவான், இது உங்களுக்கு கரெக்டாக இருக்க மாட்டேன். ஏன்டா உடுத்துக்கு போன உடுப்பில் எல்லாம் தெரியுது. அப்போ இதுக்கு வேண்டி கொடுக்குற ரோஷம் இல்லாத வாப்பா மாருங்க, மாப்பிள்ளை மாறு, நானா மாறு அடக்கணும். உடுப்பு உடம்பை மறைக்கிறதுக்கு போகிறோம். கல்யாணம் முடித்தா நமக்கு தான் மனைவி, கூட்டாளிக்கு இல்லை. பைக்கில் பின்னுக்கு வச்சு கூட்டாளியோட காய்ச்சி போகிறதுக்கு இல்லை. அது அது நாம் காய்ச்சி தேய்க்கிறதுக்கு எல்லாரும் சேர்ந்து பாட்டி. அப்போ இந்த இந்த ரோஷம் உள்ளவங்களாக இருக்கணும். அஜ்னபி மஹரமி உறவுகளை பேணணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மூன்று பேர் இருக்காங்க, அந்த மூன்று பேரையும் அல்லாஹ் நாளை மறுமையில் ஏடெடுத்தும் பார்க்க மாட்டான். ஒலா யுசக்கியும், அவர்களை பரிசுத்தப்படுத்த மாட்டான். ஒலா யுகல்லிமுஹும், அவர்களோடு பேச மாட்டான். மூணு பேர். ஒன்று முதுமினுல் ஹம், போதை தொடர்ந்து பாவிப்பவர், போதை வஸ்து. ரெண்டாவது ஆக், பெற்றோர்களை நோவினை செய்பவர்கள், காதலர்கள், லவ் பண்றார்கள். பெற்றோர்கள் அவங்க தானே நோவினை செய்கிறாங்க, ஆகப்பெரிய நோவினை தான். மூணாவது அத்துயூஸ். அத்தையூஸ் என்றால் ரோஷம் இல்லாதவர்கள். ரோஷம் இல்லாண்டா பொண்டாட்டி, தாத்தா, தங்கச்சி, மகள் அனாச்சாரத்தில் இருப்பாங்க, இவங்க பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்க டிக்டாக் செய்வாங்க, இவர் சிரிச்சுக்கிட்டு இருப்பார். அவங்க பாய் ஃப்ரெண்டோட பேசிக்கிட்டு இருப்பாங்க, இவர் ஆறு நம்மளோட ஸ்டாஃப் ஓகே பேசு பேசு பேசு.
சொன்னா கொஞ்சம் பேர் இதைத்தான் அந்த முற்போக்கு சிந்தனை என்று சொல்லிக்கிட்டு வாரார்கள். இது என்ன இது? இது ஹியூமன் ரைட்ஸா? இது பெண்ணுரிமை மீறல். அடக்குறீங்களா? உள்ளுக்கு வைக்கிறீங்களா? ஓ, ஸ்கூல்ல ஸ்டாஃபோட பேசப்படாதா? வகுப்பு நண்பரோட பேசப்படாதா? பேசப்படாதான் இஸ்லாம் சொல்லுது. அதுதான் சுதந்திரம், அதுதான் பாதுகாப்பு, அதுதான் மரியாதை. இது திறந்து விட்டா அதில் இருக்கிற கேவலம் உங்களுக்கு தெரியுது இல்லை, விளங்க மாட்டேங்க. இப்போ அபாயை போட்டு ஃபேஸ் கவரை போட்டுக்கிட்டு ஒரு பொம்பளை மூடிக்கிட்டு அஜ்னபி மஹரமி உறவு பேணிட்டு இருந்தால் வெளியில் இருக்கிறாக்கள் இது என்ன சித்திரவாதம்? அவளுக்கிட்ட கேளு எவ்வளோ சுதந்திரம் இருக்காளன்ட்டு. அவளை பார்த்து ஒருத்தரும் சைட் அடிக்கிறல்ல, அவளுக்கு பின்னால் ஒருத்தர் ராத்தா நம்புறதையாண்டு கேட்குறல்ல. கொஞ்சம் திறந்து போட்டு போனால் தான் தெரியும் நிலைமை. ஒன்றும் பண்ண முடியாது. விளங்கிட்டான். கலடிலிருந்து சிறுசு வரைக்கும் கிண்டல் பண்ணுது. உம்மாட வயசில் இருக்கிறவனையும் இருக்கிறவளையும் இவன் என்ன செய்தான்? அப்படி பார்க்கான், கண்ணால் எல்லாம் செஞ்சிருவான் போல. ரொம்ப கவனமாக இருக்கணும். இது வந்து இந்த இந்த முற்போக்கு சிந்தனை என்ற பேரில் அது எப்படி அடக்கு அடக்குமுறையில் அவள் அழகா காக்காவோட பேசலாம், தம்பியோட பேசலாம், சாச்சாவோட பேசலாம், மாப்பிள்ளையோட பேசலாம், மகனோட பேசலாம். அவன் நல்ல சுதந்திரமாக தான் இருக்கா. இவனோட பேசுறது ஆபத்து. அவன் கண்ணால் கற்பழிப்பான், அவன் துணுக்கு வச்சு பேசுவான், டபுள் மீனிங்கில் பேசுவான், அவன் தேவையில்லாத குழப்பத்தை உண்டாக்குவான். சும்மா ஃபோன் பேச விட்டா அவன் முதல் செய்த வேலை உங்களோட மாப்பிள்ளை எப்படி நீங்கள் இவரை கல்யாணம் பண்ணீங்க, உங்களுக்கு செட்டே இல்லை மேடம் என்று ஸ்டார்ட் பண்ணுவான். அன்றைக்கு பொண்ணு புருஷனோ சாதியா பாப்பாள். சீ, எனக்கு என்ன உண்மையாக சொல்கிறேன், உங்களோட அழகுக்கு உங்களோட அறிவுக்கு நீங்கள் என்ன கல்யாணம் பண்ணு, சிஷ் அவர் ஒரு டிசிப்ளின் இல்லாதான் சே என்று தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். அப்போ நீங்கள் சொல்கிற இந்த இந்த நவீனத்துவம் சட்டங்கள் இறுதி நாள் வரைக்கும் பாதுகாப்பானது. மனுஷனை படைச்ச ரப்புக்கு தெரியும் மனுஷன் எப்படி வாழணும். அவன் போட்ட சட்டம் கடைசி வரைக்கும் கரெக்டான சட்டம் தான். அதான் ஒரு மனுஷனுக்கு பாதுகாப்பான சட்டம். பத்து வயசானால் படுக்கையை பிரிக்க சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. பெத்த பிள்ளைய பத்து வயசுல பக்கத்தில் வச்சு படுக்கக்கூடாது. பெத்த பிள்ளைய இஸ்லாம் சொல்லுது. ஏ தூக்கத்தில் நீயும் நீ இல்லை, அதுவும் அதில் ஒண்ட கை அங்கே படும், அந்த கை இங்கே படும், ஒரு ஆளுக்கு கண்மொழி படும், சம்திங் ராங். பத்து வயசானா படுக்கையை பிரி, பத்து வயசுக்கெல்லாம் பக்கத்தில் வச்சு படுக்கலாம் இஸ்லாம் சொல்லி இருக்க. இன்றைக்கு தனியாக ஆட்டோவில் அனுப்பி, இன்றைக்கு தனியாக டியூஷனுக்கு அனுப்பி, தனியாக மௌலேட்டை ஓத விட்டு போட்டு கடைசி அவருக்கு எதிராக கேஸ் போட்டுக்கு நிற்க. நாம அப்போவே சொன்னல இஸ்லாம் பத்து வயசானா படுக்கையை பிரிக்க சொல்லி, பாப்பாவே பக்கத்தில் வச்சு படுக்கப்படான்னு சொன்ன இஸ்லாத்தில் எவ்வளோ பாதுகாப்பு இருக்கின்ற விளங்குதா? இப்போ நீங்கள் திரும்ப தூக்கி பிடிச்சி சைல்டு அபியூஸ் கேஸ் போட போகிறீங்க. சைல்டு அபியூஸ் ஒன்னால நடந்து, நீ தான் அபியூஸ் பண்ண முதல் ஒன்னாறு தனி இண்டிவிஜுவல் கிளாஸ் வைக்க சொன்னேன். இல்லை அவர் பெரிய தாடி மௌலவி, ஓ மௌலவி வானத்தால் விழுந்தா. நபிக்கிட்ட பொம்பளைகள் போய் பத்துவா கேட்டா அது அல்லாட நபி, இது புள்ளட அபி, இது அதுக்கு செட் ஆகாது. நபி வேறு. மௌலவி என்றாலும் என்ன தனியை நீங்கள் கோல் பண்ணிட்டு கேட்குறோம். ஏ இந்த பொம்பளைகளுக்கு அயலுடைய சட்டத்தை கேட்க, குளிப்பு சட்டத்தை கேட்க ஒரு பொம்பளை மௌலவி கிடைக்கிற இல்லையா? அசரத்து கோல் பண்ணி அசரத் ஒரு மார்க்க பத்துவா கேட்கணும், மகத்துவமான ஒரு கேள்வி, குளிப்பு சட்டம் கேட்காங்க. ஏ அவனோட மாப்பிள்ளைகிட்ட சொன்ன அவர் போ பள்ளிக்கு போகிறவர் கேட்டுக்கு அந்த செல்ல மாட்டாரா? வெக்கம் இல்லையா? அதுக்கு என்ன சொல்கிறாங்க? சைத்தான் எல்லாருலையும் விளையாடுவான். எத்தனை மௌலை மாதிரி உள்ளுக்கு இருக்காங்க. ஆ ஏமாத்துறோம் என்ன மனுஷன் மனுஷன் தான், யாராக இருந்தாலும் சரி. ஆணும் பெண்ணும் தனிச்சிருந்தா மூன்றாவது சைத்தான் என்று சஹாபாக்களுக்கு தான் சொன்னேன். இவங்கெல்லாம் ஆறு, நான் ஆறு, நீங்கள் ஆறு. வயசு போனா என்ன? எழுபது வயசுண்டா என்ன, எழுபத்தஞ்சு வயசுண்டா? ஆம்பளை ஆம்பளை. உங்களோட புள்ள உங்களோட இருக்கணும், உங்களோட கண்ணுக்கு இருக்கணும். அப்போ இண்டிவிஜுவல் கிளாஸு தனியாக அனுப்புறது, நம்பி கொடுக்கறது, பிள்ளைய பார்த்துக்கிறீங்க சொல்கிறது, அவர் தோலை வச்சுக்கு விளையாடுறது, அவர் ஆளா. ஸோ மார்க்கம் சொன்ன விஷயம் மகத்துவமானது தான். இஸ்லாம் சொன்ன சட்டத்தை கிண்டல் பண்ணாதீங்க. இது நாகரிக உலகம், மேற்கத்தையம், இது ஃபேஷன், இந்த பேரச்சிக்கெல்லாம் இடம் வைக்காதீங்க. இஸ்லாம் சொன்னதுதான் கடைசியில் சுற்றிக்கு எல்லாரும் வந்து இறங்குற இடம். நீங்கள் எங்கெல்லாம் ஓடி போட்டு கடைசியாக வந்து சேருவீங்க. சரிதான் இஸ்லாம் சொன்னது. கடைசியில் வந்து வேலை இல்லையே, முழுசா நடஞ்ச நலஞ்சதுக்கு பிறகு மொக்காடு போட்டு வேலை இல்லையே, நேரத்தோடையே மொக்காடு போடும். அப்போ சரியா இருக்கும்.